நான் வெஜிடேரியனில் கறி, சிக்கன் இதெல்லாம் வதக்கி சாப்பிட்ற மாதிரி வெஜிடேரியன் பிரியர்களுக்கு இது வித்தியாசமான முறையில் கறி வதக்கல் மாதிரியே சின்ன மீல் மேக்கரை வச்சு நாம் இன்றைக்கி சூப்பரான கறி வதக்கல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு டிஷ்ஷில் கொஞ்சம் சூடான தண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்கு 2 வத்தல், 1 ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா, உள்ளங்கை அளவு முந்திரி பருப்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, நீங்கள் எந்த பட்டைனாலும் போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் சீரகம், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் அதோட சேர்த்துக்கோங்க. மேலும் ஃப்ளேவருக்காக ஒரு சின்ன துண்டு கருப்பு பூ, இந்த கல்பாசின்னு சொல்கிறது. இது போக ஜாதி பத்திரி பூ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் போல் பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், அவசியம் இல்லை. அந்த மாதிரி கசகசா இல்லைன்னா முந்திரி பருப்பு மட்டுமே கொஞ்சம் கூடுதலாகவும் போட்டுக்கலாம். இது அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கேங்க. அப்போ தான் மீல் மேக்கருக்குள்ளே உப்பு நல்லா இறங்கும். 150 கிராம் அளவுக்கு சின்ன மீல் மேக்கரை அதில் போட்டுக்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறி தண்ணி லேசாக ஆறி வரவும் கை தொட்டால் பொறுக்கிற அளவுக்கு இருக்கும் போது அதை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நாம் இந்த மீல் மேக்கருக்குரிய மசாலாவை அரைக்க போகிறோம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது எல்லாமே தண்ணியிலேருந்து வடித்து நல்லா எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைஸாகவே நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை பிழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கரோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜாரை அலசி கூட அந்த தண்ணியும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கைகளால் அடியில் வரைக்கும் போகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியில் சேர்த்துருக்கோம், அதனால் மிதமாகவே சேர்த்துக்கோங்க. தேவைன்னா பின்னாடி சேர்த்துக்கலாம். நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு இதை நம்ம மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க தேவையில்லை, அப்படியே வெளியிலேயே இருக்கட்டும். இப்போது நம்ம கடாயில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா ஓரளவு வதங்கி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கணும். அந்த வாசனை வந்து கொஞ்சம் நல்லா போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அப்படியே கொதிக்க விட்டாலும் அந்த வாசனை ரொம்ப இருக்காது, கொஞ்சம் போயிடும். நான் வந்து வதக்கி தான் விட்டுருக்கேன். அதில் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த ஊற வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சிம்லேயே நீங்கள் வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா சுருளை வதங்கி வரும். ஊடால நீங்கள் திறந்து கிளறி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சீக்கிரமே மீல் மேக்கர் வந்து வெந்துடும். இருந்தாலும் மசாலா நல்லா ஊறி வரணும். அதுக்காக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது காரம் தேவைப்பட்டுச்சுன்னா மிளகுத்தூள் தூவிக்கோங்க. அதோட கொஞ்சம் பிரியாணி இலைகளையும் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டு நல்லா சுருளை தண்ணி வற்றி வர்ற அளவுக்கு வதக்கிட்டு கருவேப்பிலைகளை கொஞ்சம் தூவிட்டு நீங்கள் அப்படியே அதை வந்து எடுத்து பரிமாறலாம். இது வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும்.
சப்பாத்தி இல்லாட்டி தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மீல் மேக்கர் கறி வதக்கலை வந்து நீங்கள் அவசியம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.